Hi friends, good evening. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, இது நைட் டிஃபனாகவும் வச்சுக்கலாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் வச்சுக்கலாம். இந்த ரெசிபி வந்து பிடிக்காதவங்களே யாரும் இருக்க மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, அவ்வளோ ஒரு ஈஸி. நைட்டு டிஃபனுக்காக இருக்கட்டும், இல்லை காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், என்னடா செய்யலான்னு யோசிக்கும்போது போனோமா வந்தோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு குருமா செய்யணும்னா இந்த குருமாவை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். குருமாவை நான் ஏன் ஈஸி சொல்கிறேன்னா, இதுக்கு தேங்காய் தேவையில்லை, காய்கறி எதுவும் தேவையில்லை. வெறும் வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் கொண்டக்கடலை மட்டும் இருந்தால் போதும். கொண்டக்கடலையோ பட்டாணியோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஊற வச்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு குருமா ரெடி. என்னோடய பசங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுன்னு கிடையாது, நம்ம சப்பாத்திக்குன்னு எது செஞ்சாலும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சோறு சாம்பார் தான் பிடிக்காத தவிர டிஃபன் ஐட்டம் எந்த டைம் வேணாலும் சாப்பிடுவாங்க. நம்ம ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குருமாவுக்கு நம்ம தேங்காய் சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ இந்த மொத்த குருமாவுக்கும் நமக்கு திக்னஸ் கொடுக்க போகிறது அதில் போடுற வெங்காயம் தக்காளி தான். ஸோ நமக்கு எந்த அளவுக்கு குருமா தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் தக்காளி ரெண்டையும் நம்ம கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம லாஸ்ட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். நான் தனி மிளகாத்தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன். எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிடுவோம். ஸோ அது வெறும் தனி மிளகாத்தூளாக இருந்தாலும் நான் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கிட்டேன். அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். அதே ஸ்பூன்லேயே மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூனும், அதே ஸ்பூனில் காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் கலருக்காக வேண்டி. ஏன்னா குருமா வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும், அப்போ தான் அதை நமக்கு சாப்பிட்ணுன்னே தோணும். டேஸ்ட் பார்த்திங்கன்னா சாப்பிட்ட பிறகு தான் தெரியும். ஆனால் சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, ஐயோ பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னு, அந்த மாதிரி குருமா தான் இது. வெங்காயம் தக்காளியை நம்ம பேஸ்ட்டு பண்ணி தான் நம்ம இதை குருமா செய்ய போகிறோம். ஸோ நம்ம வந்து குட்டி குட்டியாக ரொம்ப நறுக்கி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், கொஞ்சம் 4 3 வெட்டி போட்டுக்கலாம், அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ சப்பாத்தி மாவு பிசைய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த வெங்காயம் தக்காளி ஆறுற வரைக்கும் நம்ம சும்மா நிற்காமல் இந்த சப்பாத்தி மாவை பிசைஞ்சு வச்சுட்டோன்னு வைங்களேன். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம குருமா வைக்க ஸ்டார்ட் பண்ணோம்னா குருமா வச்சு முடிச்சோடனே நம்ம சப்பாத்தி போடுறதுக்கு சப்பாத்தி மாவு ரெடி ஆகிடும். பாருங்கள், நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. மாவு பிசையறதுக்கும் இந்த தக்காளி வெங்காயம் ஆறுறதுக்கும் சரியாக இருக்குது. ஸோ நம்ம இதை போய் இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாவை தூக்கி ஒரு ஓரமாக வச்சிடலாம். பெரிய மிக்சியாக இருந்தால் மொத்தமாக போட்டு அரைக்கலாம், சின்ன மிக்சியாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கலாம். நானே ஆல்ரெடி ஒரு மிக்சி வீணாக போய் இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்கேன். மிக்சி வாங்கி கொடுக்கும்போதே இதுதான் உன்னோட லைஃப் டைமுக்கு வச்சுக்கணும்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. ஸோ நம்ம ரொம்ப பார்த்து தான் வச்சுக்கணும். அவ்வளோதான். இந்த வெங்காயம் தக்காளியை நம்ம எத்தனை தடவை போட்டு அரைக்கணுமோ எல்லாத்தையும் நம்ம அரைச்சி வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்களா, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வானலில் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டு பெருஞ்சீரகம், ஒரு பட்டை, ஸ்பைசஸில் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று எடுத்து போட்டுக்கலாம். போட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் தூக்கி இதில் போட்டு நல்லா வதக்கி விடணும். வதக்கணுன்னா போட்டு சும்மா வதக்க வதக்கணும் வதக்க வேணாம். சட்னி மாதிரி இருக்கிறது வந்து கொஞ்சம் அப்படியே அந்த குழம்பு பதமாக மாறுற மாதிரி நமக்கே தெரியும், அந்த வெந்து போகிற அந்த கன்சிஸ்டன்சி அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு எந்த அளவுக்கு குருமா தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி கலந்து இதை நம்ம கொதிக்க விட்டுடலாம். அது வரைக்கும் இது வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம பக்கத்தில் வந்து கொண்டக்கடலை வேக வச்சோம் இல்லையா, அதை போய் பார்த்தோம். கொண்டக்கடலை மட்டும் நல்லா வெந்திருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கன்னு வச்சுங்க, லேசாக நமக்கு வந்து வெந்தது ஓகேவாக இருக்கும். ஆனால் அவங்களுக்குலாம் சாப்பிட்றதுக்கு வந்து பத்தாது. ஸோ நம்ம விசில் விடுறோம் இல்லையா, அதோட இன்னும் 2 எக்ஸ்ட்ரா சேர்த்து விட்டோம்னா பஞ்சு பஞ்சாக போயிட போகுது. இங்கே பாருங்கள், எடுக்கும்போதே அது நசுங்கின கொண்டக்கடலை மாதிரி தான் இருக்குது, அந்தளவுக்கு வெந்திருக்கு. இதை அப்படியே நம்ம வடிகட்டி இந்த குருமாவில் போட்டுற வேண்டியதுதான். இப்போ இந்த கொண்டக்கடலையை குருமாவில் போட்டுட்டு இந்த குருமா வந்து நல்லா கொதிக்கணும். அப்போ தான் இந்த கொண்டக்கடலையில் இந்த குருமாவோட சாறு வந்து கொஞ்சம் ஏறும். ஏற்கனவே கொண்டக்கடலை ரொம்ப பஞ்சு பஞ்சாக வெந்துடுச்சு. ஸோ இதில் விட்டு இன்னும் கொதிக்க விட்டோம்னா அது கரைஞ்சிரும்னு நினைக்காதீங்க. போட்டோடனே எல்லாமே தனித்தனியாக தான் இருக்கும். இப்போ கொண்டக்கடலை போட்டதுக்கு அப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த குருமாவில் இருக்கிற சாறு எல்லாம் இந்த கொண்டக்கடலையில் போய் இறங்கிடும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போயே பாருங்கள், வாசம் கம கம கமன்னு வருது. இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தானே, ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாம். குருமா ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்தி போட்டுட்டா நம்ம சாப்பிட வேண்டியதான். எப்போதும் போல தான் சப்பாத்தியை உருண்டிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவோ இல்லை மைதா பச்சரிசி மாவோ எந்த பவுடர்லேயோ வச்சு அமுக்கிட்டு, ஏன்னா கட்டையில் ஒட்டக்கூடாது, அதனால் வச்சு தேய்ச்சிட்டு அழகாக நம்ம புல்கா சப்பாத்தி போட்டு எடுக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லோரும் என்ன கிண்டல் பண்ணுவாங்கன்னா, இதை ஒன்றை கற்று வச்சுட்டு நீ பண்ணுற அளப்பறை இருக்க பாரு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த கொண்டக்கடலை குருமா ரெசிபி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் ஒரு டைம் செஞ்சிங்கன்னு வைங்களேன், நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. இதுக்கு ரொம்ப ஜாஸ்தி வேலையும் கிடையாது. என்றைக்கா சப்பாத்தி போட்டுட்டு என்னடா செய்யலாம்னு யோசிக்கும் போது பார்த்திங்கன்னா வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் இருந்தால் போதும். மிளகாத்தூள்லாம் நம்ம வீட்டில் ஆல்ரெடி எப்போதும் இருக்கிறது தான். ஸோ அது மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அழகாக நீங்கள் குருமா பண்ணி வச்சுட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டே விலாக் போடணுன்னு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. டே ஃபுல்லாக வேலை செய்கிறதுக்கே டைம் சரியாக இருக்குது. அதை நம்ம வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் எடிட் பண்ணுறதுக்குள்ளார அது வந்து 2-3 நாள் டைம் ஆகிடுது. ஸோ நான் எடுத்ததுக்கும் நான் அப்லோட் பண்ணுற டேட்டுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. ஸோ நம்மளே வேலையை செஞ்சுட்டு நம்மளே வீடியோவும் எடுக்கும்போது ஒர்க் வந்து ஓவர் ஆகிடுது. இப்போ பிளேட் ப்ரெசன்டேஷன், நம்ம சப்பாத்தி வச்சு குருமா ஊற்றி சாப்பிட்டு பார்த்துட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்ல மாட்டேன், நீங்கள் தான் எப்படி இருக்குன்னு சொல்லணும். நீ தின்னுட்டு நாங்கள் எப்படி சொல்கிறதுன்னு கேட்காதீங்க, நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுற வரைக்கும் கீப் வாட்சிங் my channel. Thanks for வாட்சிங்.